செத்தேன் நாயேனுக்கு அருளியது அறியேன் என்று திருவாசகம் சொல்லியிருப்பதைப் போல, காடுகளில் வாழ்ந்த, குகைகளில் வாழ்ந்த மனிதன் காட்டு மிருகங்கள் நம்மை கொலை செய்கின்றன என்றான். அவர்களில் பழுத்தவன் மன்னரானான். பிறகு அதே மக்கள் சொன்னார்கள், மன்னன் மக்களை கொடுமைப்படுத்துகிறான் என்று. மன்னன் பழுத்தவன் சொன்னான், நான் கடவுளின் பிரதிநிதி என்று. அப்படியானால் நாங்கள் யார் என்று கேட்டார்கள் மக்கள். அதற்கு பிறகு மன்னரை தவிர்த்துவிட்டு எல்லோரும் முதலாளி தொழிலாளியானார்கள். அப்போது தொழிலாளிகள் சொன்னார்கள், முதலாளிகள் நம்மை கொடுமைப்படுத்துகிறார்கள், சுரண்டுகிறார்கள் என்று. பிறகு முதலாளிகளை தவிர்த்துவிட்டு எல்லோரும் தொழிலாளிகளானார்கள். அவர்களுக்குள் ஒருவன் சொன்னான், இவர்கள் எல்லாரும் ஆண்கள் எல்லோரும் சேர்ந்து பெண்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், இந்த ஆண்களை பிடித்தான் என்றார்கள். பெண்கள் எல்லோரும் சேர்ந்து, ஆண்கள் எல்லோரும் சேர்ந்து பெண்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள், இந்த பெண்களை பிடித்தான் என்றார்கள். எல்லா தேசத்திலும், எல்லா நாடுகளிலும், எல்லா அரச பரம்பரையிலும், எல்லா அடிமை பரம்பரையிலும் மற்றொருவர் என்னை கொடுமைப்படுத்துகிறார், மற்றொருவர் என்னை தீங்கிழைத்தார், மற்றொருவர் என்னை ஆதிக்கம் செலுத்துகிறார் என்ற உணர்வுகளை மௌனம் சாட்சியாக இருந்து பார்த்து சொன்னது. யாருமே நான் மற்றவர்களுக்கு தீங்கிழைத்தேன் என்ற குற்றமுணர்வும், ஐயோ நான் மற்றவர்களுக்கு தீங்கிழைத்து விட்டேனே என்ற குற்ற மனப்பான்மையும், அந்த குற்ற மனப்பான்மையிலிருந்து இன்னொரு உயிருக்கு நான் தீங்கிழைக்க மாட்டேன் என்ற அகக்குண சீரமைப்பும் செய்தார்களா என்றால் மௌனம் சாட்சியாக இருந்து சாட்சியம் சொல்கிறது.
தீங்குகள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் புறத்திலிருந்து பார்க்க தெரிந்த நாம் அகத்திலிருந்து குற்ற மனப்பான்மையோடு அந்த தீங்கிழைப்பதை திருத்தி கொண்டால் இந்த உலகத்தில் எல்லோருமே நல்லவர்களாக தெரிவார்கள். மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் மரண தருவாயில் இருக்கும் எல்லோருக்கும் அந்த உயிரை காப்பாற்றும் எல்லோரையும் பார்க்கும் பொழுது நம் உயிரை காப்பாற்றுகிற யாராக இருந்தாலும் நல்லவர்களாகவே தெரிவார்கள். அதுபோலத்தான் விபத்தில் தப்பித்தவன், வெள்ளம் புயல் இடியில் தப்பித்தவன், எல்லோருக்கும் அந்த நேரத்தில் உயிரை காப்பாற்றியவர்கள் எல்லோருமே ஆண் பெண் பேதம், முதலாளி தொழிலாளி பேதம், ஜாதி மத பேதம், பிறப்பால் உயர்தாழ்வு, கடவுளின் பிரதிநிதி, இப்படியெல்லாம் இல்லாமல் உயிர் தப்பித்தவனுக்கு தெரியும் தன் உயிரை காப்பாற்றியவர்கள் எல்லோருமே இந்த உலகத்தில் நல்லவர்கள் என்று. இந்த சூரியனை சூரியனாக பார்க்க தெரியாதவர்கள், இந்த நிலாவை நிலாவாக பார்க்க தெரியாதவர்கள், இந்த மலையை நீரை நிலத்தை நிலமாக பார்க்க தெரியாதவர்கள், இயற்கையை இயற்கையாக இயல்பாக பார்க்க தெரியாதவர்கள் என்ன சொன்னாலும் சூரியன் வழக்கம் போல தன் நல்ல கதிர்வீச்சை செய்து கொண்டே இருக்கிறது. சந்திரன் நல்ல தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கிறது. பூக்கள் மலர்ந்து கொண்டே இருக்கிறது. நீர் தன்மையாகவே இருக்கிறது. நிலம் விளக்கேற்றி கொண்டே, நீர் நெருப்பு விளக்கேற்றி கொண்டே இருக்கிறது. நிலம் தாங்கிக் கொண்டே இருக்கிறது. யார் திருந்த வேண்டும் என இந்த இயற்கை நமக்கு மௌனமாகச் சொல்கிறது. மௌனம் சொல்லும் சாட்சியம் இது, மௌனத்தின் சாட்சியம் இது என்மனார் புலவர் என்று சினோரை கவிதை தொகுப்பு தொடரும். Feel is that's health go ahead rule your own arena. Thank you.